தீபாவளி ஆஃபர்னா சும்மா இந்த மாதிரி இருக்கணுங்க. இதனால நீங்க கண்டிப்பா ஒரு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் பணத்தை சேவ் பண்ண முடியும். நம்ம tharamangalamத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ணா MRF tyre ஷோரூம்ல பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி முன்னிட்டு ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த மாசம் நீங்க டயர் சேஞ்ச் பண்ணீங்கன்னா எந்த வண்டியா இருந்தாலும் சரி, ஸ்கூட்டர், பைக்கு, காரு, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஃபிட்டிங்ஸ் அண்ட் அலைன்மெண்ட் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஃபிட்டிங்ஸ் அண்ட் அலைன்மெண்ட்லாம் பண்ணி கொடுக்கறதுனால ஏதாவது ஒரு உதவாத டயர் வந்து உங்க தலையில் கட்டிடுவாங்க, நீங்க பயந்துக்க தேவையில்ல. அன்னன்னைக்கு வந்து ஸ்டாக் இறங்குது. ஸோ உங்களுக்கு புது டயர்ஸ் தான் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்க போறாங்க. இவங்ககிட்ட டயரோட விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லலாம், நீங்க பயந்துக்க தேவையில்ல. இவங்க MRF ஆத்தரைஸ் டீலருங்க. ஸோ இதனால இவங்ககிட்ட மற்ற கடைகளை விட MRF tyre price வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் எல்லாம் பெஸ்ட்டாகவே இருக்குங்க. ஏன்னா இவங்க ஆத்தரைஸ் டீலருங்கிறதுனால. ஸோ ஃபிட்டிங்ஸ் அண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான டெக்னீஷியன் வச்சு தான் டயர்ஸ் வந்து ஃபிட் பண்றாங்க. ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியான மிஷினரிஸ் தான் வந்து யூஸ் பண்றாங்க அலைன்மெண்ட்டுக்குலாம். சேலத்தில் ஒரு சில இடங்கள்ல தான் இந்த மாதிரியான மிஷினரிஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியும். இவங்ககிட்டயும் அது வந்து இருக்குதுங்க. ஸோ பியூர் நைட்ரஜன் ஏர் தான் வந்து ஃபில் பண்றாங்க. எல்லா வண்டிகளுக்கு ஏற்ற மாதிரியான டயர்ஸ் வந்து இவங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. ஸோ இந்த ஆஃபரை பயன்படுத்தி டயர்ஸ் வந்து போட்டுக்கோங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் டயர் சேஞ்ச் பண்ற ஐடியால இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் first கமெண்ட்லையும் description பின் பண்றேன், செக் பண்ணி பாருங்க.